எல்லாருக்கும் வணக்கம். சேரன் ரொம்ப ஆழமான அழுத்தமான கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான டைரக்டர். இந்த படம் திருமணம் படத்தில் அந்த ஆடியோ பார்க்கும்போதே ஒரு கல்யாணத்தில் எத்தனை பிரச்சனைகள் வரும், எத்தனை தடைகள் வரும், அதிலெல்லாம் மீறி எப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு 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 அவுட்லைன் அந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. பட் I'm sure இந்த படம் கூட ரொம்ப எல்லாரையும் எல்லாருடைய மனசையும் தொடக்கூடிய ஒரு அருமையான படமாக அமையும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் என்னுடைய வாழ்த்துக்கள் ஃபார் திருமணம் டீம் எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.
பத்திரிகை, தொலைக்காட்சி, இணையதள சகோதர சகோதரிகளுக்கு என் முதல் வணக்கம். பார்வையாளர்களாக வந்து அமர்ந்து என் தம்பி சேரனுடைய படைப்பை வாழ்த்த வந்திருக்கக்கூடிய அனைத்து பெருமக்களுக்கும் வணக்கம். நெஞ்சத்துக்கில்லாதே முள்ளும் மலரும் உதிரிப்பூக்கள் இவை அனைத்தும் படங்கள் அல்ல, தமிழ் கலை உலகத்திற்கு பாடங்கள். திரையில் கவிதை வடிக்கும் முடியும் என்று காண்பித்து ஒரு பச்சை குழந்தை போல் அமர்ந்திருக்கக்கூடிய இயக்குனர் பெருமகனார் மகேந்திரன் ஐயா அவர்களுக்கு வணக்கம். கற்பனை வளம் கொண்ட ஒரு இளைஞனை நகரத்தை நோக்கி நகரச் செய்து அவனது கனவை, அவனது ஆசைகளை படைப்பாக மாற்றிக்கொள்வதற்கு பாதை அமைத்து கொடுத்து பிள்ளையார் சொல்லியிட்ட இயக்குனர் இமயம் பாரதிராஜா ஐயா அவர்களுக்கு வணக்கம். ஒரு படைப்பு யாரை நோக்கி? மக்களை நோக்கி. மக்களை திருப்தி செய்ய வேண்டும், ரசிகர்களை திருப்தி செய்ய வேண்டும், அந்த கதையை ஒத்துக்கொண்டு தன் கரம் பிடித்து வரக்கூடிய கதாநாயகர்களை திருப்திப்படுத்த வேண்டும். இந்த மூன்றுக்கும் காரணமாக இருந்த தயாரிப்பாளர்களை திருத்த வேண்டும். இந்த நான்கு தரப்பிலும் வெற்றி போற்று இன்றும் சுகமாக வீரமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய எனது மரியாதைக்குரிய சகோதரர் கே எஸ் ரவிக்குமார் சார் அவர்களுக்கும் வணக்கம். கம்பன், இளங்கோ, பாரதி, பாரதிதாசன், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், கண்ணதாசன் இவர்கள் அறுவரையும் நான் பார்த்ததில்லை. அறுவரையும் ஒரு உயிர்வில் சுமந்து இங்கே தமிழாய், தமிழர்களின் அடையாளமாய், தமிழ் தேசமாய் அமர்ந்திருக்கக்கூடிய கவி பேரரசு வைரமுத்து ஐயா அவர்களுக்கு எனது இனிய வணக்கம். அடுத்ததாக இவர்களெல்லாம் நமது முன்னோடிகள், சகோதரி சொன்னது போல. அடுத்து நெறி பெறாமல் அறத்தை தந்து அற்புதமாக அமர்ந்திருக்கக்கூடிய இயக்குனர் கோபி நயினார் அவர்களுக்கும், ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தின் குரலை ஓங்கி ஒலித்த என் தம்பி மாரி செல்வராஜுக்கும், அடங்க மறு என்று தனது முதல் படத்திலேயே தலைப்பை ஒரு ஆணித்தரமாக பாரதியை நினைவுபடுத்தக்கூடிய வகையில் தலைப்பை வைத்து அடுத்த படத்துக்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய தம்பி கார்த்திக் தங்கவேல் அவர்களுக்கும், ஒளிப்பதிவு தளத்திலிருந்து தன்னை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொள்வதற்காக பல முனைப்புகள் காட்டி பல விருதுகளை பெற்று இன்னும் தமிழ் திரைகளை ரிலீஸ் பண்ண விடாமல் ரிலீஸ் பண்ண இடாத ஒரு சூழ்நிலையில் கூட மிகப்பெரிய விருதுகளை வாங்கி கொண்டிருக்கக்கூடிய எனது சொந்தக்காரன் தம்பி செழியன் அவர்களுக்கும், மலை வாசம், மலை ராஜாக்கள், மலை ராணிகளுடைய அந்த வாழ்வை அற்புதமாக பதிவு செய்து ஒரு அட்டகாசமான இணைகளாக வந்திருக்கக்கூடிய லெனின் பாரதி அவர்களுக்கும், அடுத்த தலைமுறை நம்பிக்கை நட்சத்திரங்கள் உங்க அத்தனை பேருக்கும் எனக்கு நன்றி. ஒரு வீட்டிலே அலுமினிய பாத்திரம் காணாமல் போய்விட்டால் ஏதோ பேரிச்சம்பழத்துக்கு எடுத்துட்டு போண்டா விட்டுறலாம் அப்படின்னு சொல்லலாம். மறந்துடணும், என் தம்பி சிவகார்த்திகேயனுடைய செல்ல பிள்ளை, அற்புதமான சகோதரன், மலைக்கோட்டை தந்த வித்து அருண்ராஜா காமராஜர் மறந்துட்டேன். ஒரு பெண்ணியம் எங்கு வென்றாலும் பேசுகிறோம். ஒரு பெண்களை பெற்ற தகப்பனுடைய பதட்டத்தை போக்கியவன். ஒரு பெண்ணை சார்ந்து ஒரு படம் எடுத்தால் வியாபார நோக்கத்தில் என்னாகுமோ என்ற ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையில் அற்புதமான அவருடைய நண்பன், என் பிள்ளை, மூத்த பிள்ளை சிவகார்த்தியினுடைய உறுதுணையோடு கிரணா என்ற ஒரு படத்தை வியாபார தளத்தில் மிகப்பெரிய வெற்றி கொடுத்துவிட்டு அடுத்த படத்துக்கு தயாராக வந்திருக்கக்கூடிய அருண்ராஜா காமராஜர் வணக்கம். சொன்னது போல அலுமினிய பாத்திரம் காணவில்லை என்றால் அது எங்கோ யாரோ பசிக்கு பேரிச்சம்பழத்துக்கு எடுத்து சென்று விட்டார்கள், விட்டு விடலாம். அண்டா காணவில்லை, பித்தளை குண்டா காணவில்லை என்றால் எவனோ தண்ணி பிடிப்பதற்கான பாத்திரம் இல்லை, எவனோ தள்ளி கொண்டு போய்விட்டான் என்று விட்டுவிடலாம். காணாமல் போனது இடையிலே தங்க கலசம், சேரன் என்ற ஒரு தங்க கலசம். அந்த தங்க கலசத்தை கண்டுபிடித்து மீட்டெடுத்து இன்று மகிழ்வுகரமான ஒரு மனிதனாக இங்கே அமரச் செய்வதற்கு காரணமாக இருந்த இந்த படத்தினுடைய CEO அப்பச்சியார் வெள்ளை சேது அவர்களுக்கும், தமிழ்நாட்டில் பிறந்து பணத்திற்காக அயல்நாட்டுக்கு சென்றாலும் தமிழ்நாட்டின் கலை மீது மோகம் கொண்ட இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் தம்பி பிரேம்நாத் சிதம்பரம் அவர்களுக்கும் உங்களுடைய அடுத்த வணக்கம். அதை போல இந்த படத்தில் என்னோடு பயணம் செய்த சகோதரியார் சுகன்யா உள்ளிட்ட மரியாதைக்குரிய முதலாளி ஜெயபிரகாஷ் சார் உள்ளிட்ட என் தம்பி பாலசரவணன் உள்ளிட்ட என் மாமா வரவில்லை MS Bhaskar உள்ளிட்ட இந்த படத்தினுடைய வழக்கம் போல சேரன் சார் அவர்களுடைய கதாநாயகி தோற்பதில்லை, ஒரு அற்புதமான அபிநயத்துக்கு சொந்தக்கார பிள்ளை காவியா மாதம் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது நன்றி. இறுதியாக நான் பாரதிராஜா சார் படத்தில் நடிக்க வேண்டும், ஏதோ பயணம் செய்ய வேண்டும், இங்கே ஓரத்திலாவது நிற்க வேண்டும் என்று எல்லோரும் ஆசைப்படுவது போல் நானும் நினைத்திருந்தேன். அது முடியாத ஒரு காலகட்டத்தில் சேரன் சார் எப்பொழுதாவது அழைப்பாரா என்ற இயக்கத்தில் இருந்தேன். என்னையும் நடிக்க வைத்து என் மகனுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து என் மகனின் சிறிய தந்தையாராக இல்லை அமர்ந்திருக்கக்கூடிய என் தம்பி சேரன் அவர்களுக்கு என் சகோதரியார் தேன்மொழி அவர் சார்பிலும், என் மனைவி சாந்தி ராமையா சார்பிலும், என் மகள் விவேகா சார்பிலும், என் மருமகன் ராகுல் சார்பிலும், என்னை ஈண்டெடுத்த என் தாயின் தந்தை சார்பிலும் நன்றியையும் வணக்கத்தையும் இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருமணம் இங்கே அத்தியாவசியங்கள் அனைத்துமே அவசியமாக பார்க்கக்கூடிய இந்த உலகம், இந்த அவசரமான உலகம், பொருளாதார நெருக்கடி, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு போதும், மாத்து துணி போதும், ஒழுகாத வீடு போதும் என்று எல்லோரும் இருந்து விட்டால் இங்கே வன்முறைக்கு பிரச்சனை கிடை, விவாதங்கள் இல்லை, கோபங்கள் இல்லை, ஆக்ரோஷங்கள் இல்லை. அத்தியாவசியத்தை அவசியமாக மாற்றிக்கொள்கிற பொழுது இங்கே பொருளாதார சிக்கல் ஏற்படுகிறது. இந்த படம் உளவியல் ரீதியாக 2019 மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை மக்கள் தன் நெஞ்சுக்கு அருகில வைத்து பார்க்கக்கூடிய ஒரு படமாக மாறும் என்று நான் இந்த படத்தில் நடித்தவன் என்ற முறையிலும், இந்த படத்தினுடைய முழு கதையை உள்வாங்கியவன் என்ற முறையிலும், சினிமாவின் ரசிகன் என்ற முறையிலும் தன்னடக்கத்தோடு இந்த இடத்தில் நான் பதிவு செய்கிறேன். நிறைய பேர் தெரியும், ஓ இதுதானா, இப்படி சிக்கிட்டமே, இது முன்கூட்டி தெரிஞ்ச இப்படி சிக்கியிருக்க மாட்டோமே. ஆக பொருளாதார சிக்கலிருந்து மனிதன் விடுபடுவதற்கான மிகப்பெரிய ஒரு மருத்துவ ஆலோசனை இந்த படம் போதித்திருக்கிறது. இந்த படத்தை மக்கள் தங்கள் மடியில் வைத்து கொண்டாடுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.
Thank you so much.
கதாநாயகன் விபின் சித்தார்த்து முரட்டு உருவம். ஆமாம், அமுல் பேபி பையன், மைதா மாவில் குழைத்தெடுத்த மகோன்னதமான பையன். ஆமாம், இந்த படத்தில் மரியாதைக்குரிய என் தம்பி சேரன் அவர்கள் சொல்வார்கள், ஒரு படம் என்பது பாடல் காட்சிகளை விட அந்த பின்னணி இசைக்கு நிச்சயமாக எல்லா இசையமைப்பாளர்களும் ஆசைப்படுவது என்பது இந்த இயக்குனர் எனக்கு வேலை வைத்திருக்கிறார் என்றுதான். அந்த இயக்குனர் சேரன் அவர்கள் வேலை வைத்திருக்கிறார். ரீ ரெக்கார்டிங் என்ற ஒரு ஏரியாவில் புகுந்து விளையாண்டுருக்கான் தம்பி. அந்த தம்பிக்கு இன்னும் பல உயரம், உன்னை தாண்டிய உயரத்தை பெறுவதற்கு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். என்னை விட என் மகன் மீது நம்பிக்கையும் ஆலோசனையும் செய்து திரையின் பின்னணியிலிருந்து என் மகனை இயக்கிக் கொண்டிருக்கூடிய அன்பு தம்பி, என் குடும்பத்து பிள்ளை யுகபாரதி அவர்களுக்கும், இந்த படத்திலே பாடல் எழுதிய வளரும் கவிஞர் லலிதா ஆனந்த் அவர்களுக்கும் என் வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.
Thank you sir. Kavya Suresh.
எல்லோருக்கும் வணக்கம். எனக்கும் இதே மாதிரி நான் பேசி பழக்கம் இல்லை. ஸோ ஆக்சுவலி இந்த ஸ்டேஜில் இருக்கிற ஒவ்வொரு டிரெக்டர் அண்ட் ஆர்டிஸ்ட் எல்லாரையுமே எப்பயாச்சும் மீட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்லாம் நான் நினச்சிருக்கேன். பட் சேரன் சார் வந்து ஒரே ஆப்பர்ச்சுனிட்டியில் எல்லாருமே இங்கே உட்கார வச்சு அவங்க கூட நானும் உட்காந்துட்டுருக்கேன். ஸோ என்ன சொல்கிறது, ரொம்ப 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 நர்வஸாக இருக்குது அண்ட் ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கேன். Cheran sir, thank you so much for the opportunity and I feel really honoured. இங்கே இவ்வளோ ப்ராமினெண்ட்டான செலிப்ரிட்டிஸ் அண்ட் ஆர்டிஸ்ட் எல்லோரும் கூடயும் நான் இருக்கேன். டிரெக்டர்ஸ் எல்லோரும் கூடயும் இங்கே உட்கார முடிஞ்சதில் எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம். And also thank you so much for the producers. நான் எப்போவுமே சொல்லுவேன், ரொம்ப ரொம்ப நிறைய ஃப்ரீடம் கொடுத்துருந்தாங்க. என்ன சொல்கிறது, ஒன்றுமே கண்ட்ரோலிங்கே இல்லாமல் it was so much nice. அவங்க கூட ஒர்க் பண்ணதுல எல்லாமே I was really comfortable and it was real good journey. So thank you so much. Thank you.
All I want to thank Cheran sir இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. It's like a dream come true. ஏன்னா எல்லாருக்குமே சேரன் சாரை பிடிக்கும். த டேரக்டர் வித் ஜீரோ ஹேட்டர்ஸ்னு சொல்லுவாங்களா, அந்த வகையில் சார் இருப்பார். So thank you, thank you sir. And அந்த படத்துக்கு பேங்க் ரோல் பண்ண Pranesh International Prem sir and CEO Vellai சாருக்கும் thanks. And Siddharth Vipin sir, thank you sir. And other technicians and artist அவங்களுக்கும் thank பண்ணுறேன். And press and media from day one ரொம்ப சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ உங்களுக்கும் நன்றி, நன்றி, thank you.
Thank you so much and all the best. இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, காஷ்மோரா, கதாநாயகன்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் பெரியவங்களாக இருக்காங்க, என்ன பேசுன்னு தெரில. பட் சினிமாவில் இயக்குனர் ஆகணும்னு ஆசைப்படுற என்னை மாதிரி கிராமத்து பசங்களுக்கு ஒரு முன்னோடியாக சேரன் சார் தான் இருந்தார். டைரக்டர் ஆகியே தீரணும் அப்படிங்கிறதுக்காக நான் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு டூரிங் டாக்கீஸ் புத்தகம் வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. ஏன்னா அப்போது நான் விகடன் டெய்லி வாங்கி படிச்சுட்டே இருப்பேன். அப்போது வந்து இந்த டூரிங் டாக்கீஸ் படிக்கும்போது நம்ம வீட்டுக்குள்ளே வந்து ஒருத்தர் போய் ஒரு சினிமா டைரக்டர் ஆகியிருக்காரு அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து எனக்கு அது முக்கியமான காரணமாக இருந்துச்சு. அப்புறம் நான் சென்னை வந்ததுக்கப்புறம் எந்த ஆஃபீஸுக்கும் நான் பெருசாக போகலை. ஆனால் சும்மா வாய்ப்பு கேட்காம எல்லா டைரக்டரோட ஆஃபீஸையும் வெளியே நின்று பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ராவல் பண்ணேன் சென்னை ஃபுல்லாக. அதில் சேரன் சார் ஆஃபீஸும் உண்டு. அப்படி ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் நான் ராம்சார்ட்ட போய் சேர்ந்தேன். அதனால் அப்படிப்பட்ட ரொம்ப நெருக்கமான, மனதுக்கு நெருக்கமான, நம்ம வீட்டில் ஒருத்தராக நினைக்கக்கூடிய சேரன் சாரோட படம் ரொம்ப நாள் காத்திருந்து இந்த திருமணம் படம் வருது. இந்த படத்தில் ஒரு வாழ்த்துறதுக்காக நம்மளை கூப்பிட்டது அப்படிங்கிறது பெரிய சந்தோஷமாக இருக்குது எனக்கு. என்ன அப்படின்னா, நான் அங்கே உட்கார வேண்டிய பையன் கூப்பிட்டு வாழ்த்து சொல்லியிருக்காங்க எல்லாருமே. இந்த படம் மிகப்பெரிய சேரன் சாருக்கு மட்டும் இல்லை, இதில் பங்கேற்ற அத்தனை பேருக்குமே இது முக்கியமான படமாகவும் வெற்றி படமாகவும் இருக்க என்னோடய வாழ்த்துக்கள். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன், இல்லைன்னா மறந்துடுவேன். இந்த திருமணத்தின் இன்னைக்கு கதாநாயகன் வந்து நம்ம Siddharth Vipin, ruin star Siddharth விபினுக்கு வந்து முதல்ல வாழ்த்துக்கள். அண்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் நர்வஸாகவும் இருக்குது. ஏன்னா தமிழ் சினிமாவோட ஒட்டுமொத்த ஆளுமைகள் எல்லாமே மேடையில் இருக்கும்போது நம்ம என்ன பேசுகிறதுன்னு தெரில. ஆனால் அவங்க பேசுகிறத கேட்குறதுக்காக நானும் வெயிட் பண்ணுறேன், லெனின் சார் சொன்ன மாதிரி. ஸோ இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணுன்ற அந்த ஒரு பிரார்த்தனையோடு விடைபெறேன். நன்றி. Thank you.
பத்திரிகையாளர்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். அனைவருக்கும் வணக்கம். இந்த இடத்துக்கு நாங்கள் வந்து நிற்கிறோம் அப்படின்னா, படம் பார்க்க போன இடத்துல எங்களுக்கு சினிமாவை கற்றுக் கொடுத்த மிகப்பெரிய இயக்குநர்களான மதிப்பிற்குரிய மகேந்திரன் சார் அவர்களுக்கும் பாரதி ராஜா சார் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். அதுக்கப்புறம் சினிமாவை பற்றி ஒரு நீண்ட ஆளுமையை வந்து நான் வந்து சேரன் சார்கிட்ட கற்றுக்கிட்டேன். அவருடைய ஒவ்வொரு படங்கள்லையும் அதை நான் கவனிச்சிருக்கிறேன். தவமாய் தவம் இருந்துன்னு ஒரு படம், குடும்ப உறவுகளை பற்றி ரொம்ப நேர்த்தியாக சொல்லப்பட்ட ஒரு படம். அந்த படம் வந்து பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் நாங்கள் வந்து தூங்க முடியல. மனித உறவுகளுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை நாம் எப்படி கடந்து போயிருக்கிறோம், அதை பற்றியான விஷயங்களை மீண்டும் மீண்டும் வந்து நமக்கு வந்து ஒரு கனவை போலவே நம்மளை துரத்துது இந்த படம் அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு இருந்தது. அந்த மாதிரி ஒரு படம் பண்ணணுன்ற எண்ணம் எனக்கு அந்த அந்த டைமில் உருவாச்சு. இன்னும் அது வந்து பூர்த்தி அடையாமத ஒரு கனவு தான். அதே போல் தான் இந்த படமும் இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா மனித உறவுகளை பற்றி ரொம்ப நேர்த்தியாக வந்து பின்னுறதுல வந்து சேரன் சார் வந்து ரொம்ப முக்கியமானவராக நான் கருதுகிறேன் இங்கே தமிழ் சிறை இயக்குநர்களில். அந்த அடிப்படையில் இந்த படம் ஒரு சிறந்த படமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். என்னுடைய வாழ்த்துக்கள்.
என்ன கேள்வி சொல்லியாச்சா? ஓகே, எல்லோருக்கும் வணக்கம். நேரம் ஆயிடுச்சு, அதனால் ரொம்ப நேரம் பேச முடியாது. தேட்டருக்கு அடுத்த ஷோ ஆரம்பிக்கணும். வந்து இந்த வாழ்த்திய வந்து என்னை மகிழ்வித்த அத்தனை நண்பர்களுக்கும், அத்தனை நடிகர் நடிகைகளுக்கும், அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும், தயாரிப்பாளர்களுக்கும், முதலீட்டாளர்களுக்கும், அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த திரைப்படம் வெகுஜன மக்களோட வாழ்க்கையை பிரதிபலிக்கக்கூடிய திரைப்படம், அது மட்டும்தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த திரைப்படத்தின் மூலமாக வந்து உளவியல் ரீதியாக சார், அதாவது ஒரு ஜீனியஸ் அப்படின்றது என்னென்னா, அந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு இதுதான் சொல்லிட்டார் பாரதிராஜா சார். அவர் சொன்னது தான் பிரச்சனை. பொருளாதாரம் தான் வாழ்க்கையை தீர்மானிக்குது. பொருளாதார பிரச்சனைகளை தான் எல்லா உறவுகளோட சிக்கல்களும் உருவாகுது. அதை தவிர்க்கிறது எப்படின்றது தான் அந்த திரைப்படம். அது வந்து ரொம்ப ஆச்சரியம் சார். பிரச்சனை நீங்கள் ஒரு ட்ரெய்லருக்குள்ளே இவ்வளோ ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு அப்படி பதுக்கி பார்த்து தாய் சொல்லுவா சோறு வந்துருச்சுன்னு. அது மாதிரி அவர் இந்த ஒரு ஃப்ரேமை பார்த்துட்டு இதாண்டா கதைன்னு சொல்லிட்டார். Super sir. முக்கியமான ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு நிறைவடைஞ்சிடறேன். ஏன் இந்த மேடையில் வந்து முன்னோடிகளும் இன்றைய நம்பிக்கை தரக்கூடிய இயக்குநர்களும் இணைத்தேன் அப்படின்னா, முன்னோடிகளுக்கு மரியாதை தரும் காலகட்டம், மரியாதை தரும் உணர்வுகள், மரியாதை தரும் நிகழ்வுகள் குறைந்து கொண்டே வருகிறது. நம்ம ஊரில் வந்து வீட்டில் கூட பெரியவங்களோட பேச்சை மதிக்கிறதுன்ற காலகட்டம் வந்து ரொம்ப அப்படியே ஒவ்வொரு வீட்டுக்கும் நிகழ்ந்து தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது. ஸோ முன்னோர்களை யார் மதிக்கிறோமோ அந்த குடும்பம் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் அடுத்த தலைமுறையோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள அரவணைச்சு தட்டி கொடுத்தோம்னா ரெண்டு குடும்பம் ரெண்டு உணர்வுகளும் சேரும் பொழுது அந்த குடும்பம், இது குடும்பத்துக்கான விஷயம். எங்கள் அப்பாவையும் நான் மதிக்கணும், என் பிள்ளையும் நான் மதிக்கணும். என் பிள்ளையோட உணர்வை நான் ரசிக்கணும், எங்கள் அப்பாவோட உணர்வுகளுக்கு நான் மரியாதை கொடுக்கணும். அதுதான் இங்கே வந்து எங்களோட முன்னோடிகளை நான் கருதுகிறேன். இப்போ இல்லை, எப்போவுமே பாரதி ராஜா சார் இல்லாமல், மகேந்திரன் சார் இல்லாமல், பாலச்சந்தர் சார் இல்லாமல், பாலு மகேந்திரா சார் இல்லாமல், பீம்சிங் சார் இல்லாமல், பிஆர் பந்துலு சார் இல்லாமல், KS Gopalakrishnan sir இல்லாமல், ரவிக்குமார் சார் இல்லாமல், பாக்யராஜ் சார் இல்லாமல் சினிமா இல்லை. அவங்கள பார்த்து அவங்களோட இடத்துலேருந்து விட்ட விழுதுகள் தான் நாங்கள் எல்லாருமே, எல்லா இயக்குநர்களும். பாரதிராஜா சார் வந்து 100 பேர் வந்திருப்பாங்க, மகேந்திரன் சார் வந்து 100 பேர் வந்திருப்பாங்க. அங்கேருந்து வந்த விழுதுகள், அந்த விழுதுகள் வேர்கள் எல்லாம் பரவி கிடக்கும்போது அந்த அந்த மரத்தை பற்றி நினைக்கணும் கொஞ்சம். அந்த நிழலுக்கு ஒதுங்கணுமே, அந்த நிழல் நமக்கு எவ்வளவு ஆசுவாசப்படுத்துச்சு, அந்த நிழல் நமக்கு எவ்வளோ எனர்ஜி கொடுத்துச்சு, அந்த நிழல் நம்மளை எவ்வளோ யோசிக்க வச்சுன்னு நான் கொஞ்சம் யோசிக்கணும். அதற்கான காலகட்டம் தான் அதை நான் உருவாக்கினேன், அவங்கள கொண்டு வரணும்னு நினச்சேன். இன்னொன்று, இந்த இளம் இயக்குநர்கள் 2018 நம்பிக்கை தரக்கூடிய இயக்குநர்களை உங்களை நான் ஏன் பார்த்தேன் அப்படின்னா, ஊடகம் சினிமான்றது ஒரு அற்புதமான ஊடகம். இதை நம்ம வெறும் மணி மேக்கிங்காக மட்டுமே பயன்படுத்தாமல் இந்த சமூகத்துக்காக கொஞ்சம் பயன்படுத்தணும். அந்த மாதிரி நான் ஆசைப்படுறேன் சினிமா அப்படி எடுக்கணும்னு. அந்த வகையில் வந்த இயக்குநர்கள் இந்த 6 பேருமே, கனாவாகட்டும், மேற்கு தொடர்ச்சி மலையாகட்டும், பரியேறும் பெருமாள் ஆகட்டும், டூலெட் ஆகட்டும், இல்லை அடங்கமரு ஆகட்டும், இல்லை இன்னொரு படம் என்னது கனா, அறம், இவங்க 6 பேருமே பார்த்தீங்கன்னா கதையால் நின்றுருக்காங்க, சமூகத்தில் உள்ள பிரச்சனைகளால் நின்றுருக்காங்க, கதையை சொல்கிற விதத்தில் நின்றுருக்காங்க. அடங்கமரு கூட பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் படம் எல்லாரும் பார்ப்பீங்க. ஆனால் கார்த்திக் தங்கவேல்ட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, முதல் முறையாக ஒரு அருமையான ஹீரோயிக் ஃபிலிம், எந்த வித குத்துப்பாட்டு கிடையாது, காம்ப்ரமைஸ் கிடையாது, ஹீரோவுக்கான வசனங்கள் கிடையாது, எதுவுமே இல்லை. ஆனால் ஹீரோய்க்கான ஃபிலிம். படத்தில் ஹீரோ ஜெயிச்சுட்டே இருப்பார், அடிச்சுக்கிட்டே இருப்பார். ஆனால் எந்த இடத்தையும் தான் ஹீரோன்னு சொல்லிக்கவே மாட்டார். அந்த மாதிரி ஹீரோயிக் ஃபிலிம் தான் இந்த சமூகத்துக்கு தேவை. கனா, அறம். கனா பார்த்துட்டு நான் ரொம்ப மிரண்டுட்டேன். நான் என்னென்னா, ஒரு விவசாயம் நம்மளோட பிரச்சனை. 11 பேர் விளையாடுற விளையாட்டுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை பசிக்கு உள்ள விவசாயிக்கு கொடுக்க மாட்டேன்றீங்களாடா அப்படின்றது அந்த படம். எல்லாரும் நிறைய பேர் சொன்ன விளையாட்டை பற்றி சொன்ன படம், மகளோட விஷயத்தை பற்றி சொன்ன படம், அப்பாவோட உணர்வை பற்றி சொன்ன படம் இல்லை. அடி ஆதாரம் விவசாயம். அந்த விவசாயத்தை இந்த சமூகம் பார்க்க மறுக்குது, மீடியாக்கள் பார்க்க மறுக்குது, யாருமே அரசியல்வாதிகள் பார்க்க மறுக்கிறாங்க. அதை வந்து நெத்தியில் அடித்த மாதிரி 11 பேர் விளையாடுற விளையாட்டுக்கு உலகம் முழுக்க உட்காந்து ஸ்பான்சர் கொடுத்து, அதுக்கு மீட்டிங் போட்டு, அதுக்கு அவங்களுக்கு எம்பி சீட்டு கொடுத்து எல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் சோறு போடுற விவசாயிக்கு ஒரு லோனை தள்ளுபடி பண்ணுறதுக்கு உங்களுக்கு யோசிக்கிறீங்க அப்படின்றத நெத்தியில் அடித்த மாதிரி இந்த கணா சொன்னோன்னு மிரண்டு போயிட்டேன். உப்பா, இது மாதிரிலாம் தானே சினிமா பண்ணணும், இதுதானே என் சமூகத்துக்கு தேவை, இதுதானே என்னோட அடுத்த தலைமுறைக்கு அடுத்த நம்பிக்கை இயக்குனர் வரவங்களுக்கு தேவை. பரியேறும் பெருமாள் பார்க்கும்போது எனக்கு அதுதான், ஜாதின்ற ஒரு விஷயத்தை மறந்துட்டோம். யாரும் எக்கெடுக்கிட்டு போனா நம்ம பொழைச்சா போதும். இன்னும் ஒரு ஆணவ படுகொலை நடந்துகிட்டு இருக்கு, ஜாதி கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கு, ஜாதி பிரச்சனைகள், அதை விட்டு விலகி போயிட்டோம். நான் முத முத பாரதி கண்ணம்மா பண்ணும்பொழுது நான் அதைத்தான் எடுத்தேன். ஜாதியை ஒழித்தால் மட்டுமே இந்த சமூகம் மறுமலர்ச்சி அடையும், மாறும். ஜாதி இருக்கிற வரைக்கும் இந்த சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்துக்கிட்டே இருக்கும், மாற்றம் வரவே வராது. அந்த ஜாதியை ஒழிக்கிறதுக்கு என்ன வழி? ஸோ ஒவ்வொரு இயக்குநர்களும், லெனின் பாரதி ஆகட்டும், டூலெட் நான் இன்னும் பார்க்கல, ஆனால் அவர் வந்து ஒரு முதல் படத்தில் ஒரு தேசிய விருது வாங்கிட்டு வந்ததுனால எனக்கு அவரை கௌரவிக்கணும்னு தோணுச்சு. செழியனோட கட்டுரைகள் படிச்சிருக்கேன். வேறு தீராத காதல் அவருக்கு சினிமா மேலே இருந்துக்கிட்டே இருக்கும். எங்கள் ஊரும் அவர் ஊரும் பக்கம்தான். ஆனால் அந்த காதலும் அந்த அவரோட முயற்சிகளும் வேறு வேறு கோணங்கள் இருந்துக்கிட்டு கண்டிப்பாக டூலெட் வந்து இந்த பிப்ரவரி ரிலீஸ் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக உங்களுக்கு வரும். ஸோ அறம் அதே மாதிரி அறமில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ராக்கெட் விடுறீங்க, ராக்கெட்டுக்கு விடுற செலவு அது வேறு. ஆனால் ஒரு குழிக்குள்ள விழுந்த பொண்ணை காப்பாற்றுறதுக்கு நம்ம ஊரில் வசதி கிடையாது, குழந்தையை காப்பாற்றுறதுக்கு. அந்த இடத்துல தான் நம்ம இருக்கோம். இங்கே ஏழைகளோட பிரச்சனையை பற்றி யாரும் கவலைப்படுறதே கிடையாது. பணக்காரர்களோட பிரச்சனையை பற்றி மட்டுமே தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதுதான் அறம். ஸோ இந்த மாதிரியான இந்த முன்னோடி இயக்குநர்களையும் அடுத்த தலைமுறைகளையும் இணைக்கும் பொழுது, இவங்களை கௌரவிக்கும் பொழுது, இல்லை இவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு மேடையில் பார்க்கும்போது ஒரு லாட் ஆஃப் இன்ஸ்பிரேஷன் அங்கே இருக்கிற அத்தனை அசிஸ்டன்ட் உருவாகும். இவங்கள மாதிரியே ஒரு படம் பண்ணணும், இவங்கள மாதிரியே சமூகத்துக்கான தேவைகளுக்கான படம் பண்ணணும். அதுக்கு தான் இந்த இணைப்பு. அதனால் நீங்கள் எல்லாரும் வந்தது ரொம்ப சந்தோஷம். என்னோட இயக்குனர்லேருந்து, என்னோட மூத்த இயக்குனர் பாரதி சார்லேருந்து, மகேந்திரன் சார்கிட்ட வந்து நான் வந்து அவர் ஒரு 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 வேறு மாதிரி ஒரு ஆள். நான் வந்து வெயிலில் இருந்தேன்னா எனக்கு மேலே போகிற மேகம், ரொம்ப குளிராக இருந்தேன்னா நான் போத்திக்கிற போர்வை. அவரோட திரைப்படங்களை பார்த்தேன்னா நான் வந்து அப்படியே எனக்கு இன்னும் அந்த அஸ்வினி வந்து அப்படி வெளியே வந்தோன்னே அந்த மேகம் கடந்து போகிற ஷாட் இன்னும் என் மனசில் விட்டு போகவே மாட்டேங்குது. எத்தனை சினிமா எடுத்தாலும் அந்த உள்ளுக்குள்ளே ஒரு பெயினோடு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு அந்த மேகம் தர்ற ஆறுதல் இருக்குல்ல, கடந்து போகும்போது அந்த கூழ்மையான குளுமையான அந்த அந்த கிரே டோனில் இருக்கக்கூடிய அந்த மேகம் சூழ்ந்து வர்ற அந்த காருள் மேகத்தோடு உள்ள மாலை பொழுது ஒரு பெண்ணுக்கு எவ்வளோ பெரிய விடியலை காமிக்கின்றது அந்த ஒரு ஷாட்டு தான் சார். அதே மாதிரி நான் அன்னைக்கு பேசும்போது சொல்லிட்டு இருந்தேன், முள்ளு மலரும் அந்த விஞ்சுன்ற ஒரு கதை, அந்த விஞ்சு ஆப்ரேட்டர்ன்ற ஒரு கதாபாத்திரம் இன்னைக்கு வரைக்கும் தமிழ் சினிமா மறுபடிக்கும் பயன்படுத்தலையே. முதல் முறையாக ரஜினி, நான் தான் சொன்னேன், ரஜினி சாரோட ஒரு எனக்கு பிடிச்சதுக்கு காரணமே இவரோட படங்கள்ல இருந்தான். ரஜினி சாரோட ஸ்டைல் எனக்கு பிடிக்காது, ஆனால் அவரோட நடிப்பு ரொம்ப பிடிக்கும். ஒரு மிகச்சிறந்த நடிகர். அது இவரோட படங்களில் மட்டும்தான் அவர் நடிகராக வெளியே வந்திருப்பார். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு இயக்குநர்களுக்கு பின்னாடி இவ்வளவு இருக்குது. ஸோ அடுத்த சமூகம், அடுத்த தலைமுறை இதெல்லாம் பார்க்கணும். இது மூலமாக நிறைய இன்னும் இப்போ இந்த என்னோட படத்தில் பணியாற்றிய, என்னோடய படத்தில் பங்கேற்ற, என்னோடய படத்தில் நடித்த நடிகர்கள் அத்தனை பேரும் வந்திருக்கீங்க. உங்கள் அத்தனை பேரோட ஒத்துழைப்பில் தான் இந்த திரைப்படம் உருவாகி இருக்குது. இதை வந்து தம்பிராமையா சார் ஆகட்டும், எம்எஸ் பாஸ்கர் சார் ஆகட்டும், சோனியா மேடம் ஆகட்டும், எல்லாரும் மிகப்பெரிய போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க. ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு எங்களோட திரைப்படம்ன்றதை நாங்களே சொல்லக்கூடாது, நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த திரைப்படத்தில் ஒத்துழைத்த அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த திரைப்படத்தை தயாரித்த என்னுடைய நண்பர் பிரேம்நாத் சார் அவர்களுக்கும் வெள்ளை சேது சார் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னென்னா நீங்கள் இல்லைன்னா இந்த திரைப்படம் கிடையாது. இத்தனை பேருக்கான வாழ்க்கையில் ஒரு திரைப்படம் வெற்றியடையும் போது ஒரு 100 குடும்பம் வாழுது. ஒரு திரைப்படம் வெற்றியடையும் போது அதுக்கு அடுத்து ஒரு 2-3 படம் பண்ணும்போது இன்னும் ஒரு 200 குடும்பம் வாழுது. ஸோ ஒரு ப்ரொடியூசர் நல்லா இருந்தால் இந்த இண்டஸ்ட்ரி நல்லாயிருக்கும். தயாரிப்பாளர்கள் நல்லா இருக்கணும், தயாரிப்பாளர்கள் நல்லா இருக்கணும். அதனால் தயாரிப்பாளர்களுக்கு நல்ல திரைப்படங்கள் எடுக்கிற வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி கொடுக்குறோம். நீங்கள் நல்ல திரைப்படங்கள் எடுங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம் இங்கே வந்திருந்து வாழ்த்தி அத்தனை பேருக்கும். குறிப்பாக வந்து வைரமுத்து சார் வந்து தான் பாடல் எழுதாத எந்த ஃபங்க்ஷனுக்கும் நான் பார்த்ததில்லை. இது வரைக்கும் வந்து அவர் பாடல் எழுதின ஃபங்க்ஷனுக்கு மட்டும்தான் போவார், மேக்ஸிமம் அது கூட பார்த்ததில்லை. ஆனால் முதல் முறையாக ஒரு பாடல் எழுதாத ஒரு திரைப்படத்திற்கு இந்த விழாவுக்கு வந்தது வந்து அவரோட பெருந்தன்மை. Because of நான் வைரமுத்து சார் இருக்கணும்னு நினச்சேன். ஏன்னா கடந்த 25 வருஷத்தில் அந்த இடைவெளியை நிரப்பத்து வேறு ஆளே இல்லை. அவர் தான் கோல வச்சுக்கிட்டு இருந்தார் தனி ஆளாக. அந்த பாடல்களும் அந்த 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 வரியும் அந்த தமிழ் ஆளுமை அந்த தமிழ் கலாச்சாரம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு காரணம் அவர் ஒரு பங்கு. எப்படி பாரதியார் சார் வந்து நிறைய கற்றுக்கிட்டோமோ, மகேந்திரன் சார் நிறைய கற்றுக்கிட்டோமோ, வைரமுத்து சார் வந்து நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா அவ்வளவு அவர் இன்னும் அந்த அம்மாவை பற்றி ஒரு கவிதை எழுதியிருப்பார். எனக்கு கேட்கும் போதெல்லாம் அழுக வரும், எங்கள் அம்மாவை பற்றி ஞாபகம் வரும். ஸோ அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இவங்கெல்லாம் இருந்தது. ஸோ அவருக்கு என்னுடைய நன்றி. அதே மாதிரி வந்து கமலா திரையரங்கம், அவங்க வந்து மன்னிக்கணும், கமலா திரையரங்கத்தில் கொஞ்சம் அதிகமாக டைம் எடுத்துக்கிட்டால் முடிச்சிடறோம். அடுத்து அவ்வளோதான், ஷார்ட்டாக ஒரு 2 மினிட்ஸ். அவங்க வந்து எனக்கு நான் கேட்ட உடனே அவங்க வந்து அவங்க அப்பா இருந்த காலத்துலேருந்து என்னுடைய படங்களும் சரி என்னையும் சரி அவர் ரொம்ப என்னை ஒரு பிள்ளை மாதிரியே பார்ப்பார் சிதம்பரம் சார் அவர்கள் ஐயா. அதே மாதிரி இப்போ கணேஷ் சார் வந்து அண்ணே அண்ணே நம்ம எப்போ கேட்டாலும் சரி டிக்கெட்டு கேட்டால் கூட என்கிட்ட காசு வாங்குறதில்ல, நீங்கள் வந்து படம் பார்த்துட்டு போங்கன்றவார். அதே மாதிரி இந்த தேட்டர் கேட்டால் நீங்கள் வந்து சும்மா ஃபங்க்ஷன் பண்ணிட்டு போங்க, ஒன்றும் பணம் பண்ண ஒன்றும் தேவையில்லை, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் வந்து ஃபங்க்ஷன் மட்டும் பண்ணார். அந்த பெருந்தன்மைக்கு மிக்க மிக்க சந்தோஷம். அது நீங்கள் சினிமா கொடுக்குற அங்கீகாரம். நன்றி. வந்திருந்த அத்தனை பேருக்கும், ஊடக நண்பர்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும் எல்லோருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.